அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மீனர் மீனத்தில் இருக்க சுக்கிரன் வந்து மேசராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர பகவான் தான் வந்து ஒருவருக்கு செல்வ செழிப்பு, திருமணம், நம்மளுடைய அழகு, வசீகரம், காதல், அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய வசதியான வாழ்க்கையை தரக்கூடியவர் வந்து நமக்கு சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் வந்து மீனத்தில் வந்து உச்சமாக இருக்கிற உச்சமாவார் எப்பயுமே. அப்போ இந்த மீனத்தில் வந்து மொத்தம் நமக்கு வந்து ஆறு கிரகங்கள் ஒன்றா இருந்துச்சு. அதில் ஒவ்வொரு கிரகங்களாக ராகு வந்து ராகுவும் சனியும் வந்து கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆகிட்டாங்க. இப்போ இது வந்து சூரியன் சந்திரனும் வந்து கிளம்பிட்டாங்க. அப்போ வந்து நமக்கு இப்போ அது சுக்கிரன் வந்து மீனத்துலேருந்து இப்போ மேசத்துக்கு வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து மாறுறாரு. அப்போ மேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நமக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை வந்து தரும், இதில் வந்து யாருக்கு வந்து லாபமாக இருக்குது, யாருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது சுக்கிர பெயர்ச்சிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது இது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ரெண்டே கால் மணிக்கு வந்து நமக்கு சுக்கிரன் வந்து மீனத்துலேருந்து பயிற்சி அடைஞ்சு மேசராசிக்கு வந்துடுறாரு. அப்போ மேசம் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து மேசத்துக்கு இது வந்து சுக்கிரன் வந்து எத்தனாம் இடத்து பாவகத்துக்கு வந்து அதிபதி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து தனம், வாக்கு, குடும்பம் எல்லாமே வந்து நமக்கு சந்தோஷங்கள், குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் அதிகமாக நிகழக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் ஏழாம் அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களோட உதவி கிட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது மேசராசிக்கு. அதே போல் வாழ்க்கை துணையோட உதவியும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்கு வந்து தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய இது வந்து அமைப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை சொந்தமாக தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் வந்து மகிழ்ச்சி கிட்டக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து வாழ்க்கை துணையோட ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷங்கள், வாழ்க்கை துணையோட உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வந்து மேசராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறது அனைத்து விஷயத்துலையுமே வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் அந்த தடங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு தெரியுது. ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து ஒன்றாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறாரு. அதாவது உங்களுக்கு வந்து விரயஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து ரொம்ப அதிகரிக்கும், பயணங்கள் வந்து நிறைய மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே போல் தூக்கம் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகும். ஏன்னா பன்னிரெண்டு அப்படிங்கும் போதே நமக்கு அந்த தூக்கத்தையும் வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும். ஏன்னா உங்களோட அதிபதி தான் அந்த ரிஷபராசிக்கு அதிபதி தான் வந்து சுக்கிரன். அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது.
எதிரிகள் வந்து உங்களுக்கு வந்து யார், உங்கள் பின்னாடி வந்து உங்கள் முதுகில் குத்துறவங்க யார் அப்படிங்கிறத வந்து இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பார். இந்த சுக்கிரன் உங்கள் இட உங்கள் இதில் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு உட்காந்துருக்கனால உங்களுக்கு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு கூட இருந்தவங்க யார், எதிரிகள் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து பெண்கள் பெண்கள் வந்து திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அசால்ட்டாக இல்லாமல் அவங்கள வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உடனே நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் நீங்கள் செக்கப் பண்ணி அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து உடனே கவனிச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய விபரீதமாகக்கூடிய வாய்ப்பு வந்து வந்துடும். ஒரு சிறிய பிரச்சனை தான் அப்படின்ட்டு நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த ரிஷபராசி பெண்களாக இருக்கட்டும் அல்லது ரிஷப வீட்டில் இருக்கிற பெ பெண்களாக இருக்கட்டும், ரிஷபராசி இருக்கிறவங்க யாருக்காவது ரிஷபராசி இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உடம்புல அப்படின்னு சொன்னால் உடனே இங்கே வந்து இமீடியட்டாக கவனிச்சிடுறது உங்களுக்கு வந்து நல்லது. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. அதை தான் தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலை செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வந்து இருக்கும். நீங்கள் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நீங்கள் வர்ற வருமானத்துக்கு தகுந்த செலவுகளும் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை வந்து நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கிட்டீங்கன்னா ரிஷப ராசிக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்கள் உடம்புலையும் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காமல் சரியாக சாப்பிடாம இருந்து நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மிதுன ராசி மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் வந்து இவர் வருவார். சுக்கிரன் பகவான் வந்து உங்களுக்கு வருவார். அப்போ உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாக பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் அஞ்சாம் அதிபதியாகவும் மிதுன ராசிக்கு வந்து வர்றாரு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பதினொன்றாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு வந்து தொழிலில் லாபமாக இருக்கட்டும், சொந்த தொழிலாக இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு வந்து எங்கேயாவது இது நாள் வரைக்கும் தடங்களாகிக்கிட்டே இருந்த பண வரவு வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சந்தோஷங்கள் வந்து நிகழக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பதினொன்றாம் இடம் வந்து வந்து லாபஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தடங்களாகிக்கிட்டே இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன பிளான் வந்து நீங்கள் வந்து மனசில் வந்து வச்சுருக்கீங்களோ அந்த பிளானை வந்து கரெக்டாக அந்த பிளான் படி போட்டு ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது ஏதாவது வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு செல்லணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் விசாக்கோ இந்த மாதிரி பாஸ்போர்ட்டுக்கு வந்து தடையாக இருந்தவங்களுக்கு அதெல்லாம் நீங்கி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. மொத்தத்தில் உங்களுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கும் வந்து வீட்டில் வந்து சந்தோஷமான சூழ்நிலைகள், சுப செலவுகள் அதிகரித்து சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து மிதுன ராசிக்கு தெரியுது. அதுக்கடுத்து கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் வருவார். அதனால பெண்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும் உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் வருவார். அதாவது கர்மகாரகனா அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து அமர்றதுனால பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிக லாபம்ங்க வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வீட்டை வந்து திடீர்னு நீங்கள் வந்து ரெனோவேஷன் பண்ணுறது, புதுசாக வந்து நம்ம ஏதாவது ஒரு இது மாற்றுறது, அந்த மாதிரி அழகுபடுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கடகராசிக்காரங்க அந்த சுக்கிரன் வந்து அதை செய்ய வைப்பார். அதே மாதிரி புதுசாக ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதை நினச்ச காரியம் வந்து உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து ஹாப்பியாக வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் சர்வீஸில் இருக்கவங்க வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அப்போ கடகராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லதே வந்து நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல மகிழ்ச்சிகரமாக நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் வந்து நிறைவேறி சந்தோஷங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கும் தெரியுது. சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வந்து வருவார். உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து உட்கார்றாரு. அதனால நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த காரியத்திலையும் வந்து இழுபறியாக இருந்துட்டு இருக்கு அப்படின்ற காரியங்கள் வந்து சுலபமாக வந்து அந்த காரியத்தை வந்து முடிச்சிருவீங்க. எல்லா இதுவும் தொடர இடமெல்லாம் உங்களுக்கு வந்து தொட்ட காரியம் துலங்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் ஏதாவது ப்ராஜெக்டில் வந்து நீண்ட நாளாக உங்களுக்கு இழுபறியாக இருந்ததுன்னா அந்த ப்ராஜெக்டில் வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நினச்ச உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஆன்மீக சுற்றுலாவோ அல்லது ஏதாவது ஒரு பிக்னிக் ஸ்பாட்டோ அந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது குடும்பத்தோட. அதே மாதிரி எடுத்த காரியத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் தகப்பனோட உறவு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். தகப்பனோட வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த மன மனக்கசப்பு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு வந்து சிம்மராசிக்கு தெரியுது. அதே போல் தகப்பன்ட்ட உதவி கேட்டிங்கன்னா அந்த உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சிம்மராசிக்காரங்களுக்கு தெரியுது. மொத்தத்தில் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பாக சிம்மராசிக்கும் சுக்கிர பகவான் வந்து செய்ய போகிறாரு. அதுக்கடுத்து கன்னி கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் ரெண்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வந்து வருவார். இவர் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து விபத்து, கண்டங்கள், திடீர் பணவரவு அந்த மாதிரி சில சிக்கலானதும் இருக்குது. நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் என்றைக்கோ ஒரு ஏதாவது ஒரு இது சொல்லியிருப்பீங்க, அதை காரியமாக வச்சு உங்ககிட்ட வந்து அதை ஒரு சாக்கா வச்சு உங்ககிட்ட சண்டை எடுக்கக்கூடிய அளவுக்கு எதிரிகள் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எதிரிகள்கிட்ட வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பிளான் போடுறீங்க அப்படின்னா அந்த பிளானை வந்து வெளியில் சொல்லாமல் அந்த வேலையை வந்து செஞ்சு காமிக்கிறது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அங்கே இருக்கிற நண்பர்களை வந்து உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒன்று சொல்லி ஒருத்தரை பற்றி ஒருத்தரை நண்பர்களுக்குள்ள ஒருத்தரை பற்றி ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து ஏதாவது பேசாமல் மறைமுகமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் பேச்சை கேட்டு ஏமாறக்கூடிய வாய்ப்பும் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. பேராசையை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. பயணம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் பயணத்தின் போது உங்களோட உடைமைகளையும் பாதுகாத்துக்கிறது நல்லது. அதே போல் எதிர்பாராமல் உங்களுக்கு அடிபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால கன்னிராசிக்காரவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நாங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. வெளியில் வந்து நீங்கள் உங்களோட பிளான் இது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து யாருக்கிட்டையுமே நீங்கள் நம்பி சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து வந்து துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்கு வந்து உங்களுக்கும் வந்து அதிபதியாக வருவார் சுக்கிரன். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார் துலாம் ராசிக்கு. உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அமர்றதுனால சொந்த தொழில் செய்ய செய்கிறவங்க வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்க, நண்பர்களோட சேர்ந்து பார்ட்னர்களாக வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதனால் நீங்கள் வந்து அதை பேசும்போதும் அந்த ஒருத்தரை வந்து பார்ட்னர்ஷிப் ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நல்லா ஆராய்ஞ்சு பேசுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா கார்கோப பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. கார்கோ பாவனாஸ்தின்னு ஏழில் வந்து சுக்கிரன் உட்காந்துருக்கிறது பொதுவாக வந்து சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதனால நீங்கள் வந்து இந்த இதை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களும் வந்து வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து நல்லது. கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு மனசே இருக்காது, ரொம்ப சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் நம்ம வந்து நல்லா கவனமாக சீக்கிரமாக நம்ம அந்த வேலைகளை செய்யணும், கொடுத்துருக்க வேலைகளை செய்யணும். சர்வீஸ் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணாமல் உங்களோட நண்பர்களோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தூர பயணம் செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக உங்களுக்கு ரொம்ப தூர பயணம் வந்து முக்கியமான வேலையாக இருந்தால் மட்டும் கண்டிப்பாக போகணும் அப்படின்னா மட்டும் போங்க. அப்படி இல்லாட்டினா கூடுமான வரை அந்த பயணத்தை வந்து கேன்சல் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் விரயம் தான் அதிகமாகுமே தவிர லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால துலாம் ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பெண்கள் வந்து உடம்பு உடல்நிலையை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள், இன்டர்னல் பார்ட்டில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு திடீர்னு வந்து பிசிஓடி ப்ராப்ளமும் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெண்களுக்கு வந்து தெரியறதுனால கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரச்சனை, வயிறு வலிக்குது, அந்த மாதிரி நமக்கு இன்டர்னல் பார்ட்டில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் வந்து டாக்டரை வந்து பார்த்துக்கிறது நல்லது. அசால்ட்டாக விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த நமக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை தெரியுது. ஏன்னா மாறாம் இடம் அப்படிங்கும்போது நோய் ஸ்தானம், கடன், அந்த மாதிரி எதிரிகள், அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம பெண்களுக்கு வந்து குறிப்பாக வந்து கவனமாக உடம்ப பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா வாழ்க்கை துணை வந்து உங்களோட கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமே இருக்காது. அதனால அவர் வந்து வேலை வேலைன்னு அலையிறதுனால உங்களை கவனிக்காமல் விடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இவர் நம்மளை வந்து கவனிக்கவே மாட்டுறாரு, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது பெண்களுக்கு. குறிப்பாக வந்து உங்கள் மனசில் வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் இருந்தாலுமே அதை நேரடியாக பேசி தீர்த்துக்கிறது நல்லது. ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து வாக்குவாதங்களை வந்து தவிர்க்கிறது விருச்சிக ராசி பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது உங்களோட வாழ்க்கை துணையோட. அதனால பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக உடம்பையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி தொழிலில் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்க ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்ப கவனமாக செய்யுங்க. உங்களோட எதிரிகள் வந்து தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. காம்படிஷன் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் வந்து சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. வெளிநாட்டில் வந்து தொழிலை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்கு தெரியுது. தனுசு ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதியாகவும் பதினொன்றாம் அதிபதியாகவும் வருவார். உங்களுக்கு கொஞ்சம் அஞ் அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அமர அமர போகிறாரு. அப்போ நீங்கள் வந்து எதிரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும் உங்களோட சீக்கிரட்டை வந்து நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக நான் இந்த மாதிரி பண்ணேன், எனக்கு வந்து நல்ல வருமானம் கிடச்சிச்சு, அவரை பாருங்கள் இவரை பாருங்கள் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போய் கடைசியில் அது உங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களோட ப்ராஜெக்ட்டுக்கே அது வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் தனுசு ராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக உங்களோட தொழில் சீக்கிரட்டை வந்து வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஸோ வேலை செய்கிற இடத்துல இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் யாரையுமே வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும் யாருக்காவது இமீடியட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. அதே போல் வட்டி அதிகமாக வருது அப்படின்னு பேராசைப்பட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வந்து கைக்கு வந்து கிடைக்காது. அதனால யாரையுமே வந்து பண விஷயத்தில் நம்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ பணம் கிடைக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி யாராவது வந்து கொடுத்து அந்த பணம் வந்து சிக்கலில் மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகள் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமான செய்திகள் வந்து ஏற்படும். குறிப்பாக பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படின்றவங்களுக்கு வேலை கிடைச்சி வேலை கிடைச்சோ அல்லது படிக்க போகிற பிள்ளைங்களுக்கு எந்த இதில் வந்து படிப்பு வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த இதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலம் உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கும் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. மகர ராசி மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வருவார். சுகஸ்தானம் நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அமர்றாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு பொருட்கள் விற்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி நகை நகைக்கடை, அதே போல் துணிக்கடை இந்த மாதிரி வச்சுருக்கவங்க, பெண்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. தனலாபம் அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லக்ஸரி பொருட்கள் விற்கிறவங்களுக்கும், அதாவது சுக்கிரன் சம்மந்தப்பட்ட அந்த தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு அந்த தொழிலில் வந்து அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப குழந்தைங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசி குழந்தைங்களுக்கு படிப்பில் மனசு வந்து ஈடுபடாது. கொஞ்சம் ஆடம்பரமாக சினிமா பார்க்கணும், பாட்டு கேட்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், விளையாடணும், அந்த மாதிரி எண்ணங்களில் போகிறதுனால குழந்தைங்க வந்து படிக்கிற குழந்தைங்க கொஞ்சம் கவனமாக படிக்கிறது வந்து நல்லது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டாக ப்ரொமோஷனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து அனுசரித்து போயிடுவீங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க பேச்சை கேட்டு நீங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாரையுமே நீங்கள் மதித்து நடப்பீங்க. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. உங்களோட சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே அனைத்துமே ஆசைகளும் உங்களுக்கு வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு மகர ராசிக்கு இருக்குது. கும்பராசி கும்பராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து நாலாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவார். இவர் வந்து மூணாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. அப்போ மூணு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்ன சின்ன சிறு பயணங்களை குறிக்கும். அதே போல் உடன் பிறந்த சிறிய இளைய சகோதர சகோதரிகளையும் குறிக்கும் அந்த இடத்துல. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பொதுவாக நீங்கள் உங்களோட ப்ராப்பர்ட்டி மூலமாகவோ மற்ற ஏதோ ஒரு வகையிலையோ உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களோட நீங்கள் வந்து இட உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளோட உட்காந்து பேசிக்கிறது நல்லது. ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் பேசாமல் என்ன நடக்குது, யாருக்கு எது எது வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொத்து விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், உட்காந்து பேசி தீர்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி நீங்களும் பயணம் செய்யும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில், குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி நம் நண்பர்கள்ட்ட வந்து எதிர்பாராத உதவிகள், நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து தொழிலில் இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது உங்களுக்கு வந்து புது ஆர்டர் இதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சொந்த தொழில் ப சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதுசாக வந்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் வந்து அந்த கோரிக்கைகள் வந்து உங்களுக்கு நடந்துருச்சு, அந்த கோரிக்கைகளை வந்து நான் வந்து நிறைவேற்ற போகிறதுக்கு போகிறதுக்கு உங்களுக்குரிய வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து பேசும்போது அது யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் பேச்சில் நிதானமாக பேசிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடம்புல வந்து கவனமாக பயணத்தின் போது உடம்புலையும் கவனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கொண்டு போகிற உடைமைகளையும் ப கவனமாக பார்த்துக்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது. மீனராசி மீனராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து அமர்றாரு உங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சர்வீஸில் இருக்கவங்களா இருக்கட்டும், தொழில் சம்மந்தமாக சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொள்ளும் போது அதன் மூலம் உங்களுக்கு வந்து போகிற காரியங்கள் வந்து வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர்னு உங்களுக்கு வந்து எங்கேயாவது நீங்கள் வந்து பணம் உங்களுக்கு வந்து சேர்த்து வச்சுருக்கீங்க, உங்களுக்கு இந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதாவது திடீர்னு பண வரவு உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஹெல்ப் பண்ணுறது உங்களுக்கு வந்து மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து மீனராசிக்காரவங்க சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து தவறாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அது எந்த ஒரு பிரச்சனையாவுமே அது பூதாகரமாக வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால மீனராசிக்காரங்க பப்ளிக்கில் அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் யாருக்கிட்டையும் பேசும்போதும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு இது கவனமாக வீடியோ போடும்போதும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அதன் மூலம் பிரச்சனையில் மாட்டக்கூடிய வாய்ப்பு மீனராசிக்காரங்களுக்கு தெரியுது. இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அல்லது யூடியூப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் விளையாட்டாக ஏதாவது செய்ய போனீங்கன்னா அது விபரீதத்தில் போய் மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் பேசிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மீனராசிக்காரங்களுக்கு வந்து மற்றபடி உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பணவரவு வந்து நல்லாவே நீங்கள் எதிர்பார்க்குற இதுலேருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த சோசியல் மீடியா பிரச்சனையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது, அந்த விஷயத்தில் மட்டும். மீதி மீன ராசிக்கு ஓகே தான். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கும் வந்து இது பார்த்துட்டோம். இப்போ நமக்கு வந்து சுக்கிரனை வந்து நம்ம வந்து நல்லா இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே வந்து நீங்கள் சாப்பாட்டில் வந்து தயிர் சாப் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வந்து கு குறிப்பாக முடிஞ்சவங்களுக்கு தயிர் சாதம் வந்து தானம் பண்ணுறது நல்லது. யாருக்காவது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா வெள்ளைப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அந்த மாதிரி பூக்கள் வாங்கி அம்மன் கோயிலுக்கு வந்து கொடுக்கறது நல்லது. சிவனுக்கு சிவன் கோயிலுக்கும் வந்து நம்ம நீங்கள் வந்து வெள்ளைப்பூ கொடுக்கறது வந்து அர்ச்சனைக்கு அந்த மாதிரி சிவனுக்கு வந்து நம்ம மல்லிகைப்பூ, முல்லைப்பூ அந்த மாதிரி தானம் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, மகாலட்சுமி சோஸ்திரங்கள் வந்து நம்ம வீட்டில் பாட்டு, மகாலட்சுமி பாடல்கள் வந்து கேட்குறது, அம்பாளோட பாடல்களை கேட்குறது வந்து இந்த சுக்கிரன் வந்து நமக்கு வந்து நல்ல ஆக்டிவேட் கொடுக்கும். நம்மளோட ஜாதகத்தில் எந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே சுக்கிரனை வந்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும், நமக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக சுக்கிரனோட இது வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே போல் வெள்ளை பூக்களை கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்திட்டு அம்பாள்கிட்ட கோரிக்கை வைக்கிறது, சிவனுக்கு சாத்திட்டு சிவன்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறது, சிவனை கும்பிடுறது, அம்பாளை கும்பிடுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம். அதே போல் அந்த இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் வந்து இப்போ ஏதாவது ஒரு குழந்தைக்கு பர்த்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த ஆடை தானம் பண்ணுறதுனால நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதே போல் பெண்களுக்கு நமக்கு வந்து நம்ம உடன் பிறந்த சகோதரிகளாக இருக்கட்டும், நம்ம யாராக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸு வந்து நம்ம வாங்கி கொடுக்கறது நமக்கு வந்து பொதுவாக ஆடை தானம் பண்ணுறது கோயிலுக்காக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெண்களுக்காக இருக்கட்டும், ஆடை தானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லதாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் வந்து கைகுடிக்கும். இந்த இது வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.